மக்களே, இப்போ வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மக்களே. என்னன்னா, நான் பெரிய ஒரு செலிபிரிட்டி பார்த்துட்டு வந்துட்டேன். யாருன்னா TTF அண்ணன் தான் மக்களே. நான் பேசுற TTF அண்ணனுக்கு ரொம்ப பிடிச்சி போய் இதெல்லாம் விட TTF அண்ணன் எனக்கே முத்தம் கொடுத்தாரு, நானும் அவருக்கு முத்தம் கொடுத்தேன். இதெல்லாம் வந்து நான் நினைச்சே பார்க்கவே இல்லை. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்குமே TTF அண்ணன் வந்து என்னை வந்து Keela Kumarனு கூப்பிடல. தங்கம் வா தங்கம், உட்கார் தங்கம், தங்கம் உனக்கு எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் என்கிட்ட கேள் தங்கம், நான் செய்கிறேன். ரெஃப்ளெக்ட் மீடியாலேருந்து TTF fans festival வச்சிருந்தாங்க. அந்த ஃபெஸ்டிவலுக்கு என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க. நானும் ஒரு ஆளாக போய் சரி நம்ம TTF அண்ணன் கூட போய் ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். நான் பேசுற TTF அண்ணனுக்கு ரொம்ப பிடிச்சி போய் கதவை திறந்தாங்க, டோர் கதவை கார்லேருந்து TTF அண்ணன் எல்லாம் இறங்குனதான் தெரியும். வெள்ளை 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 எம்ஜிஆர் வேணும் சும்மா தக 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 மின்றார் மக்களே. ஆமா மக்களே, அவ்வளோ வெள்ளையா இருந்தாரு. நான் TTF அண்ணனை பார்க்க முடியுமான்னு கனவு மக்களே. அது இல்லாம நான் கையை கிள்ளி கிள்ளி பார்த்தேன். தங்கம் என்ன தங்கம் பண்ற அப்படின்னு கேக்குறாரு. இல்லண்ணே இது கனவா நனவானே தெரியல, அதான் நான் கிள்ளி கிள்ளி பாக்குறேன் அப்படின்ற அவரே பதிலுக்கு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. தங்கம் இது உண்மையா தங்கம், நிஜம் தங்கம் இதுன்னு சொல்லிட்டு அவரே அவர் போன்ல வீடியோ எடுக்கிறார் மக்களே. அது இல்லாம அவரோட இன்ஸ்டா பேஜ்லேயே என்னை ஃபாலோ பண்ணிருக்காரு. அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. TTF அண்ணன்லாம் கனவுல கூட பார்க்கவே முடியாது, ரொம்ப ரொம்ப நினைச்சு நான் பார்க்கல. ஆனா வந்து அந்த இடத்துல வந்து என்னை பார்த்துட்டாங்க. அது இல்லாம அண்ணனுக்கு கேக் வெட்டணும், கேக் வெட்டி செம்ம ஜாலியாக கொண்டாடின மக்களே, வேற லெவல்ல. அவரோட மொபைல்லயே என்னை வீடியோ எடுத்து அதை ரெக்கார்ட் பண்ணி அவரோட யூடியூப் சேனல்ல அதை ரெக்கார்ட் பண்ணிருக்காரு மக்களே. மறக்காம போய் பாருங்க. நிஜமா நான் வந்து அதில் பேசியிருக்கேன். நல்லா அண்ணனை பத்தி தெளிவா சூப்பரா வேற லெவலில் என்ஜாய் பண்ற மாதிரி பேசியிருக்கேன். அண்ணன் அது அவர் ஃபோன்லேயே அதை வீடியோ எடுத்து அவரோட யூடியூப் சேனலை ரிலீஸ் பண்ணிருக்காரு. சின்ன சின்ன செலிபிரிட்டி கூட என்னை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஆனால் TTF எவ்வளோ பெரிய செலிபிரிட்டி, நம்ம தெய்வம், அவர் வந்து நம்மளை வந்து ஃபாலோ பண்ணிருக்காருன்னு நினைச்சா ரொம்ப நமக்கு வந்து பெருமையா சந்தோஷமா இருக்கு மக்களே. மக்களே நெத்தியில போகல இப்படி எழுதிட்டு போயிட்டான். போய் அண்ணன் கையை இப்படி மறைச்சிக்கிட்டே, என் கையை மறைச்சிக்கிட்டே இப்படி போனேன். அண்ணன் கேட்குறாரு TTF அண்ணன் பார்த்துட்டு, தங்கம் என்ன தங்கம் தலையில அடிபட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லைண்ணே அப்படின்ட்டு கையை எடுக்கிறேன். தங்கம் வா தங்கம்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து வேற லெவலில் சூப்பராக என்ஜாய் பண்ண மக்களே. TTF அண்ணன் கூட சொல்றதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காரு மக்களே. அண்ணன் சிரிக்கிறது நிப்பாட்டல, நான் பேசுறது நிப்பாட்டவே இல்லை. ரெண்டு பேரும் நானும் பேசுறேன், அண்ணன் சிரிக்கிறாரு, நான் பேசுறேன், அண்ணன் சிரிக்கிறாரு. இந்த அளவுக்கு நான் வந்து TTF அண்ணன் பத்தி ரொம்ப பெருமையா பேசியிருந்தேன். TTF அண்ணனே பார்த்து தங்கம் யார் தங்கம் நீனு அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் சொல்றாரு. அது இல்லாம மஞ்சள் வீரன் படத்துக்கான டேரக்டர் கூட அந்த வந்திருந்தாரு. அந்த அண்ணன் கூட பார்த்து சொல்றாரு, அண்ணோ நீங்களும் குட்டி Keela Kumar மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் பேர்லாம் சொல்றாரு. என் பேர்லாம் சொல்லுவாருன்னா நினைச்சு கூட பார்க்கல. வேற ஒரு செலிபிரிட்டி இருந்தாங்கன்னா அந்த இடத்துல போய் நம்ம ஃபோட்டோ எடுக்கவோ ஃபோட்டோ எடுத்துட்டு வீடியோ எடுத்துட்டு உடனே அமுச்சு விட்டுருவாங்க, நம்மள்ட்ட வேற எதுவும் பேச மாட்டாங்க. ஆனால் TTF அண்ணன் அப்படி கிடையாது. தங்கம் கூட்டு உட்கார வச்சுக்கிட்டு தண்ணி கொடுத்து நமக்கு சாப்பாடு கொடுத்துட்டு பஸ் சார்ஜ் காசு கொடுக்குறாரு. காசு கொடுத்துட்டு என்ன சொல்றாரு TTF அண்ணன், தங்கம் உனக்கு எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் என்கிட்ட கேள் தங்கம், நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது இல்லாமல் நான் சொன்ன இது போல் நான் கொத்தனார் தானே செய்கிறேன், ரொம்ப கஷ்டப்படுறேன் நான் அப்படின்னு சொல்கிறேன். அந்த அளவுக்கு என்ன சொல்கிறாரு அந்த அண்ணன், அது காதில் வாங்கிட்டு ரெஃப்ளெக்ட் மீடியா சேனலில் சொல்கிறாரு. TTF அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, ரெஃப்ளெக்ட் மீடியாட்டேருந்து என்ன கேட்குறாருன்னா, என் தம்பி Keela Kumarக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, உங்கள் சேனலில் ஏதாச்சும் ஒரு ஆளை அவனை சேர்த்து அவனை ஒரு நல்ல நிலைமையை கொண்டு வரங்க, ரெஃப்ளெக்ட் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து எனக்காக வந்து ரெஃப்ளெக்ட் மீடியாட்ட ரொம்ப தெளிவாக பேசினாரு. பேசி எனக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு டிடிஎஃப் அண்ணா. டிடிஎஃப் அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து டிடிஎஃப் அண்ணன் வந்து ஃபேன் தான், மிகப்பெரிய ஃபேனு. அவரை நேராக பார்த்து பேசினதுக்கு அப்புறம் தான் அவரோட ஃபேனாக இருக்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன் நான். அவர் பெரிய செலிபிரிட்டின்றதை தாண்டி அது இல்லாமல் அவர் மனசா மக்களை ரொம்ப பிடிச்சி போயிருக்கும் நம்ம. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்குமே டிடிஎஃப் அண்ணன் வந்து என்னை வந்து கீழே குமார்னு கூப்பிடல. தங்கம் வா தங்கம், உட்கார் தங்கம், தங்கம் என்ன தங்கம், சாப்பிட்டியா தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கம் தங்கம்னு தான் சொல்றாரு. தங்கம் எவ்வளோ பெரிய வேலை, அந்த அளவுக்கு வந்து டிடிஎஃப் அண்ணன் வந்து நம்மளுக்கு தங்க தங்கம்னு பேசுறது வந்து எனக்கே ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. இந்த அளவுக்குலாம் நம்மள்ட்ட வந்து யாராச்சும் பேசுவாங்களா என்ன ஏதுன்னு என்னாலே நம்பவே முடியல. டிடிஎஃப் அண்ணன் கை காலை தொட்டு பார்க்குறேன், காலை தொட்டு பார்க்குறேன், தலையை தொட்டு பார்க்குறேன். இதெல்லாம் விட டிடிஎஃப் அண்ணன் எனக்கே முத்தம் கொடுத்தாரு, நானும் அவருக்கு முத்தம் கொடுத்தேன். இதெல்லாம் வந்து நான் நினைச்சே பார்க்கவே இல்லை. டிடிஎஃப் அண்ணன்லாம் போய் தொட முடியுமா, கிட்ட போக முடியுமா அப்படின்னு தான் நினைச்சிட்டு போனேன். இதே போல ஒரு வாய்ப்புலாம் நமக்கு வந்து அமைய அமையாது. அமைக்கிற வாய்ப்பை நம்ம தான் தேர்ந்தெடுத்து போய்க்கணும். ஆமாம் மக்களே.